இந்த டோர்னமெண்ட்டோட grand finale Seemanur versus AYANPUTHUR. So Seemanur பற்றி சொல்லணும்னா ஒரு ஊரில் நிறைய டோர்னமெண்ட்டில் ஆல்மோஸ்ட் சாம்பியன் ஆவாங்க. நிறைய யங்ஸ்டர்ஸை வச்சு விளையாடுற one of the much deserve team அப்படின்னு தான் சொல்லணும்.
செட்டி பிச்சாம்படி டீம்ல இருந்து யாராச்சும் ரெண்டு பேர் அம்பையருக்கு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
பட்டு இன்னைய டேவில் டிஸ்ட்ரிக்ட் மேட்ச்லேயும் ஓன் பிளேயர்ஸை வச்சு தான் விளாட்றாங்க. பார்க்கலாம் மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத. ஸோ நாலு ஓவர் மேட்ச் அப்படிங்கும்போது கண்டிப்பாக பரபரப்பாக தான் போகும்னு நினைக்கிறேன். மாதிரி இந்த டோர்னமெண்ட் எல்லா மேட்சுமே குறைஞ்சபட்சம் ஆறு ஓவராவது கொடுத்து நடத்திட்டாங்க. ஸோ எல்லா டீமையும் விளையாட விட்டு அவங்களுக்கே ஓவர் கம்மியானாலும் பரவாயில்ல அப்படின்னு நடத்திருக்காங்க இங்கே சீமானூர். இந்த மேட்ச்சுக்கு நாலு ஓவர், முதல் ஒரு ஓவர் மட்டும் power play, only power play over.
முதல் பவர் பிளேயருக்கான ஓவர் ஒரே ஒரு ஓகே.
அதை போட இங்கே முத்துவேல் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் ஹரி, நான் ஸ்ட்ரைக்கில் தீபன்.
ஒன்
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒன்
குட் ஷாட், ஒரு ஷார்ட் பால் பல்லார் அரைஞ்சிருக்காரு மிட் விக்கெட்ல.
நல்லா குத்தி உள்ளே திருப்பினாரு, ஆனால் வெளில அடிச்சிட்டாருங்க. இங்கே ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஆறு.
ஸோ ஸ்டார்ட்ஸ் வித் சிக்ஸ்.
அவங்களோட ஃபார்ம் இங்கே கண்டினியூ ஆகும்னு சொல்லலாம்.
இங்க இந்த இன்னிங்ஸை ஆறோட ஸ்டார்ட் பண்றாரு.
TRICHY AYANPUTHUR செகண்ட் ஒன் உடச்சு போட்ட பால் லைன் சைட் ஆச்சு, கீப்பர் கைக்கு வந்திருக்கு.
ஒரு ஷார்ட் பால் அகைன், நல்ல comeback from the bowler Muthu.
டாட் பால், நல்லா comeback bowler. Third one chance for கேட்சான்னு பார்த்தா அங்கே பின்னாடி இருந்த ஃபீல்டர் நல்லா டேக்கன்.
ஒரு நிக் எரிஞ்சு பிஹைண்ட் the stumps ஆடுங்க, நல்ல டேக்கன். ஸோ ஹரி தன்னோட விக்கெட்டை இளையரா லூஸ் பண்றாங்க.
ஹரியோட விக்கெட்டை இங்கே ஃபர்ஸ்ட் பவர் பிளேலே எடுத்திருக்காரு முத்துவேல்.
மிகப்பெரிய லெவல்ல ஃபேன் பேஸ் வச்சிருக்கிற டீம்.
ஆனால் எங்கள் பிக் பாஸ் சரண் இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே நல்லா ஆடி கொடுத்துருந்தாரு. ஃபிஃப்டியை பதிவு பண்ண ஒன் ஆஃப் the batsman அப்படின்னே சொல்லலாம். இங்கே சுவிட்சுக்கான ட்ரை எடுத்துட்டு வந்து காலே போட்டிருக்காரு, சூப்பராக போட்டிருக்காரு எங்கள் முத்துவேல்.
வெல் பால் சுவிட்ச் ஹிட்ல சந்தித்த முதல் பந்திலேயே பெரிய ஷாட்.
நெக்ஸ்ட் ஒன் ரொம்ப உடச்சு போட்டிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் நல்லா டேக்கன்.
தாப்பே சான்ஸ் ஃபார் கேட்ச், மீண்டும் ஒரு விக்கெட்டுக்கான வாய்ப்பு, நல்ல டேக்கன்.
சரணோட விக்கெட்டையுமே இங்கே பிடிச்சிட்டாங்க.
இரண்டாவது விக்கெட்டை இழக்கிறார்கள் முதல் ஓவர்லயே இங்க Trichy Ayanputhur Sudhakar brothers.
ஸோ முதல் ஓவர்லேயே திருச்சி ஃபர்ஸ்ட் டைமாக ரெண்டு விக்கெட்டை இழக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அது ஃபைனல் அரங்கிருக்கு. இங்கே முத்துவேல் அவர் கையில இருந்து மாறி இருக்கு. நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணா ஸ்டோக் மனோஜ். சான்ஸ் for கேட்சுக்கான வாய்ப்பா அங்கே ஃபீல்டர் தாண்டி போய் தாங்க பிடிச்சாருன்னு நினைக்கிறேன்.
Good shot, ஆறு, நல்ல கேட்ச், ஆனா வெளியே போய் பிடிச்சிருக்காரு.
அங்கே சக்தி ஃபர்ஸ்ட் பால் ஆறு, கடைசி பால் ஆறுன்னு முதல் ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க.
சந்தித்த முதல் பந்திலே ஹரியை தொடர்ந்து மனோஜும் ஆறா பதிவு பண்றாரு.
முதல் ஓவருக்கு பன்னெண்டு ரன் அடிச்சிருக்காங்க.
பாடி லைன்ல இருந்து ஒரு short ball,
செகண்ட் ஓவர் படம் எங்கள் ஜெயபால் ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கு திரும்பி ஆடி இருக்காரு. chance for boundary போயிருந்தான்னு பார்த்தா ஃபாஸ்ட்டாக பால் போய்க்கிட்டு இருக்கு.
well played, கேப்ல பிளேஸ் பண்ணிருக்காரு சுஷீட்ல, போகாதுன்னு நினைக்கிறேன்.
விரட்டி போகிறாங்க, ஸ்டாப் பண்ணிட்டாங்க ஃபீல்டர். நல்ல எஃபர்ட், ஃபாஸ்ட்டாக போயிருக்காரு ஃபீல்டர்.
குட் ஸ்டாப், ஓடி எடுக்கப்பட்ட இரண்டு ஓட்டம்.
ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் விரட்டி போய் ஆடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சா ஃபீல்டர் பாலுக்கு விரட்டி வந்துடுறாங்களான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
நல்ல ஷாட்டா தெரிச்சிருக்கு, கேப்ல தெரிச்சிருக்கு. ஒன் பவுன்ஸ், நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட்,
சூப்பர் ஸ்டாப் அங்கே மாது. ரெண்டு ரன்னா பேக்கப், நல்லா த்ரோ.
எங்கேயோ எரிஞ்சிட்டார் த்ரோவை. நல்ல பேட்,
போன பால் ஒரு full toss ball, free hit ball. விரட்டி ஆட பார்த்தாரு, ஒயிட் கொடுத்துருக்காங்க.
White
free hit ball continue. விரட்டி ஆடி இருக்காரு.
நல்ல ஷாட் தெரிச்சிருக்கு கவர்ஸ்ல.
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிரும்னு நினைக்கிறேன். அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க.
லவ்லி சேவ்ங்க, ஒன் மோர் பவுண்டரியை சேவ் பண்ணி கொடுத்திருக்காரு.
சூப்பர் ஸ்டாப் அங்கே ஃபீல்டர்கிட்ட இருந்து ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
கால்ல சக்கரத்தை கட்டிட்டு ஓடி போய் தடுத்திருக்காருன்னு சொல்லலாம். மீண்டும் இரண்டு ஓட்டங்கள் ஓடி எடுக்கப்பட்டிருக்கிறது.
Next one up to yorker, excellent delivery. வித்தே கொடுக்காத பந்து சூப்பராக போட்டிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் விரட்டி ஆடி இருக்காரு. அங்கே பின்னாடி இந்த ஃபீல்டர் பாலுக்கு ரெடியாக வந்திருக்காரு. அங்கே அடிக்கிறாங்களா?
Another one dot ball, run அவுட்டுக்கான வாய்ப்பா?
அம்பேஸ்கால் not out கொடுத்துருக்காங்க.
Not out.
Last one more support பண்ணி போயிருக்காரு.
சரியா படல, straight to the fielder, again dot ball.
fielder கையிலே போயிருக்கு.
தொடர்ந்து மூன்று பந்துகளை டாட் பாலா போட்டு இந்த ஓவர் முடிவு கொண்டு வந்திருக்காரு ஜெயபால்.
கன்சியூட்டா மூணாவது டாட் பால் இங்கே பதிவு பண்ணியிருக்காரு. இதோட சூப்பர் நல்ல ஓவராக போட்டு கொடுத்துருக்காரு. ரெண்டாவது ஓவராக எங்கள் ஜெயபால் ரெண்டு ஓவருக்கு இருபது ரன் அடிச்சிருக்காங்க திருச்சி அயன்புத்தூர்.
எட்டு ஓட்டங்களை பேட்டரி மாத்தி கொடுங்க.
தேர்ட் ஓவர் பட ஒரு யங்ஸ்டர் மாது நேருக்கு நேர் அங்கே ஃபீல்டரே இல்லை, பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஷாட் நேருக்கு நேரா ஒரு புல்லட் ஷாட் ஃபாஸ்டா வந்திருக்கு பந்து.
எஸ், பவுண்ட்ரி போயிடுச்சு.
பவுண்டரி.
செகண்ட் ஒன் உடச்சி போட்ட பால் குயிக்கராக வந்துச்சுங்க. டாட் பால் கொடுத்துருக்காங்க.
பாடி லைன்ல ஒரு shot
next one battle பட்டு வந்துச்சு.
inside edge good stop behind the ஸ்டம்ப்ஸ்ல இருந்து சிங்கிள் மட்டும் ஓடி எடுத்திருக்காங்க.
அங்கே கீப்பர் பாலை பிடிக்கல, ஒரு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் சரியான பேசுங்க, லோ கேப்டா போட்டிருக்காரு.
வெல் பால், நல்ல லைன், நல்ல லென்த், நல்ல base, wide line உரசி போயிருக்கு.
Excellent delivery from Madhu. Fifth one chance for கேட்சான்னு பார்த்தா அங்கே fielder Almost பாலுக்கு போய் ட்ராப் பண்ணியிருக்காங்க.
Stop chance for catch, chance for catch. ஐயோ டிராப்புங்க, கொஞ்சம் தடுமாறிட்டாரு அப்படின்னு சொல்லலாம்.
தீபனுக்கு லைஃப் கிடச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
இன்னொரு விக்கெட்டை பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு.
ஒரு ரன். அதோட லாஸ்ட் ஒன் மோர் பால் ஃபுல்லாக மறுக்கி போனார். உடச்சி போட்ட பால் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காருங்க.
அகைன் ஒரு ஷார்ட் பால் லெஃப்டிக்கு chance for boundary, one bounce boundary.
boundary போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், Boundary போயிருக்கு.
ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் உள்ள இருக்கிறது எப்பவுமே ஒரு பிளஸ் பாயிண்ட் தான் சொல்றது.
பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணி பவுண்டரியோட இங்கே முடிச்சிருக்காங்க இந்த ஓவரை AYANPUTHUR TRICHY.
சோ இத்துடன் ஆயிட்டே இருக்கு, கொஞ்சம் ஃபாஸ்டா பண்ணுங்க ராஜா ப்ரோ.
இந்த ஓவருக்கும் பத்து ரன் ரேட் எடுத்திருக்காங்க, முப்பது ரன். நாலு ஓவரில் ஒரு பவுலர் மட்டும் ரெண்டு ஓவர் யூஸ் பண்ணலாம் அப்படி நிலைமையில முத்துவேல் அவர் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் பவுண்டரி. ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணலங்க.
Good shot, நேருக்கு நேரா வந்திருக்கு, தடுக்க முடியல. ரெண்டு பேர் நடுவுல கேப்ல பொத்திட்டு போயிருக்கு.
மிஸ் ஃபீல்டில் போயிருக்கு ஒரு boundary.
So start with boundary.
Second one சுவிட்சுக்கான try, chance for கேட்சா அங்கே fielder
Leading chance for catch, மறுபடியும் ஒரு விக்கெட் விழுகுமா? மீண்டும் ஒரு கேட்ச் டிராப்.
லைஃப் கொடுக்குறாங்க. மிஸ் ஃபீல்டு நடக்குது.
ஆல்ரெடி ஒரு கேட்ச புடிச்சிருந்தாரு.
ஸோ நல்ல டீமுக்கு எகைன்ஸ்டாக விளையாடும் போது run அவுட்டாக கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
சோ இந்த முறை கேட்ச டிராப் பண்ணிருக்காங்க. Chance for run out,
ரன் அவுட், ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
wicket கொடுத்திருக்காங்க.
இந்த பாலில் தீபனோட விக்கெட் போயிருக்கு, ஆனால் ஒரு ரன் எக்ஸ்ட்ரா போயிருக்கு.
தீபனோட விக்கெட் ரன் அவுட்ல பறி போகுது. இங்க கேட்ச் பேட் லைட் ஆகாது ப்ரோ.
நெக்ஸ்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனாக இன்ஃபன்ட் ஆன் ஸ்ட்ரைக். பவுலர் கையில் பட்டு போயிருக்கு, பிடிச்சிருந்தா ஒரு ரன் ஸ்டாப் ஆயிருக்கும்.
அரை அடி லேட்டா எடுத்தாருன்னு சொல்லலாம் பேட்டை.
ஒரு ரன். போன பால் ஒரு ஒயிட் போயிருக்கு.
நீ தொடருங்கள்.
Next one chance for catch பா கேட்சா ஆறான்னு பார்த்தா ஆறு போகணும்னு நினைக்கிறேன்.
good ஷாட்டுங்க. ஸ்லாட்டில் இருந்த பந்து வானுயர சென்ற பந்து.
தொலை தூரம் அடிக்கப்பட்ட ஆறு.
Stokes Manoj taking responsibility here. எப்பெல்லாம் ஸ்ட்ரைக்ல வராரோ அப்பெல்லாம் ஒரு தப்பான பால போட்டுறாங்க.
மனோஜ் அனதர் ஒன் பவுண்டரி இங்கே கொண்டு வந்திருக்காரு.
லெஃப்ட் ஹேண்டர்ஸ்க்கு சரியான லைன்ல லென்த்ல போட முடியல.
இருபது ரனுக்கு மேலே பதிவு பண்ணியிருக்காரு இந்த மேட்ச்சில்.
தப்பு.
நெக்ஸ்ட் ஒன் கேட்சான்னு பார்த்தா இன்சைட் எட்ஜ் ஆகி வந்துச்சு.
இன்சைட் எட்ஜ் டிராப், நல்ல stop, single.
ஒரு ரன் அலோவ் பண்ணிட்டாங்க. Next one chance for கேட்சான்னு பார்த்தா அங்கே Fielder பாலுக்கு வந்திருக்காரா, நடுவில் கொடுத்துருக்கு.
Lotus chance for catch. நடுவுல விழுந்திருக்கு, யாரும் வரல பாலுக்கு.
ரெண்டு கண்டிப்பாக ஓடுவாங்க. விரட்டி வந்திருக்காரு கேப்டன் வேல். ரெண்டு ரன். இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு.
ஸோ எங்களுக்கு இந்த சீமானூர் எஸ்பிசிஎல் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்றதுக்கு நாற்பத்தி ஏழு என்பது வெற்றி இலக்கு.
ஓவருக்கு நாற்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க. நாற்பத்தி எட்டு டார்கெட் அப்படி நம்ம ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் முத்துவேல், நான் ஸ்ட்ரைக்கில் ஜெயபால்.
ஃபாஸ்டா போடுங்க ஹரி, ஸ்டார்ட் பண்ணுங்க, அப்புறமா டைம் எடுத்துக்கோங்க.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண ஹரி. சாரி, நாற்பத்தி ஏழு டார்கெட்.
கொஞ்சம் நெஞ்ச வெயில் இருக்கும்போது match
First over first one ரெண்டு காலுக்குள்ளே பூந்து வந்திருக்கு. டாட் பால் கொடுத்துருக்காங்க. Super delivery. First பாலே குயிக்கராக போட்டிருக்காரு.
start with dot ball.
செகண்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் full டாஸ் எடுத்து அடிச்சிருக்காரு.
Good shot, full பேஸ்ல ஒரு full toss straight to the fielder.
chance for கேட்சான்னு பார்த்தா இவர்கிட்ட போனால் விட மாட்டாருங்க.
Raja இருக்காருங்க, எந்த கேட்சையும் விட மாட்டேன்டான்னு ஃபெவிகால் கையை வச்சு புடிச்சிருக்காரு.
எக்கச்சக்க கேட்சை பிடிச்சிருக்காரு இந்த டோர்னமெண்ட்ல ராஜா.
ஒரு கேட்ச கூட உள்ள இந்த டோர்னமெண்ட்ல.
ஃபர்ஸ்ட் விக்கெட்டை இழக்கிறாங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா மருது. போன பால் ஒரு விடுப்பு இருக்கு. தேர்ட் ஒன் ரீ பால் ஒரு slower magical delivery dot ball.
ஸ்லோயரா ஸ்ட்ரைக்கரா கிரீஸ்ல
Next one
பேட்ல பட்டிருக்கு.
அங்கே மனோஜ் கையில் போயிருக்கு.
ஸ்ட்ரைட் டு the fielder. ஓடி எடுக்கப்பட்ட ஒரு ஓட்டம்.
குயிக்கராக ஓட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒன்று. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்தால் Jayapal on strike. Fifth one slower கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரு.
அகைன் ஒரு ஸ்லோ திருகல்.
மனோஜ் ஸ்டாப் பண்ணிட்டாரா?
குட் ஸ்டாப்னு சொல்ல வந்தேன், காவாக்குள்ள விட்டாரு பந்த.
பவுண்ட்ரி போக போகுதுன்னு நினைக்கிறேன். போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
பவுண்டரி
செகண்ட் இன்னிங்ஸில் வர்ற ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரி ஜெயபால் பேட்டில் இருந்து வந்திருக்கு. லாஸ்ட் ஒன் மோர் பால் நினைக்கிறேன். குயிக்காக டெலிவரி கட் பண்ணியிருக்காரு.
ஃபுல் பேஸ்ல ஸ்ட்ரைட் டு the fielder.
நவீன் Babu direct ஹிட்டான்னு பார்த்தா கொண்டு வந்து அடிப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஐயோ, அவர் ஓடுறாரா இல்லையான்னு பார்க்காம பந்த பார்த்துட்டே ஓடிட்டு வந்துட்டார் ஜெயபால். இந்த பக்கம் ஆட்டம்.
விக்கெட். முதல் ஓவருக்கு ஆறு ரன். செகண்ட் ஓவர் போட எங்கள் Naveen Babu.
அவர் பேர் தெரியாதா உனக்கு? Out ஆயிட்டாருனே. Run out.
Chance for boundary போயிருதா? ஃபீல்டை விரட்டி பாலுக்கு போய்க்கிட்டு இருக்காங்க.
Good shot. கேப்ல போயிட்டு இருக்கு ஃபாஸ்டா. One bounce, two bounce.
boundary போகலைன்னு நினைக்கிறேங்க.
நல்ல சேவ் லோகு லாஸ்ட் மினிட்ல.
ஸ்டாப் பண்ணிட்டார். சூப்பர் ஸ்டாப். கட்டுற அளவுக்கு அங்கே ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை.
ஸ்விட்ச் ஹீட்ல
அங்கே ஃபீல்டர் இன்ஃபண்ட் நல்லா டேக்கன். காலில் பட்டு போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
காலில் பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். So dot ball.
leg by கொடுத்துருக்காங்க.
Sivaganga Salur
Next one up to ஏக்கருக்கான try.
well ball crease லைன்ல.
ஒரு ரன் ஓடி இருக்காங்க. Next one chance for கேட்சா?
good shot, சரியா படல.
அங்கே ஃபீல்டர் நவீன் பாபு taken.
காட்டன் பாலுக்கான ஒரு வாய்ப்பு. நல்ல taken one more wicket.
அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க. மூணாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே Seemanur.
Chennai Dheena ஞாபகம் இருக்கா?
Next one chance for again விக்கெட்னு நினைக்கிறேன்.
ஸ்லாட்ல இருந்த பந்து, ஆனால் சரியா படல.
தீபன் நல்ல டேக்கன். ஃபீல்டிங்லேயும் இங்கே சப்போர்ட் பண்ணுறாரு.
ஒன் மோர் விக்கெட் இழக்கிறார்கள்.
ஸ்ட்ரைக். சுவிட்சுக்கான ட்ரை உடம்புல பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
வெல் ட்ரைடு.
ஹார்ட்டி விக்கெட் இங்கே மிஸ் ஆயிருக்கு.
ஸ்விட்ச் ஹீட்ல திரும்ப பக்கமா போட்டாரு. ஓ
ரெண்டு ஓவருக்கு ஒன்பது. தேர்ட் ஓவர் படம் எங்கள் ராஜா. ஃபர்ஸ்ட் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு.
குட் ஷாட்.
ஜெயபால் பேட்லேருந்து சூப்பர்வான ஒரு ஆறு.
ஆறு டும்னு வந்து விழுந்திருக்கு நம்ம கொட்டாய்க்கு மேல.
ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அந்த கமிட்டி ஸ்டேஜ்லேயே போய் விழுந்திருக்கு. முதல் ஆறு. செகண்ட் ஒன் நேருக்கு நேர் போயிருக்கு.
பேக் ஃபுட் ஷாட், பாடி லைன்ல ஒரு ஷார்ட் பால்.
சிங்கிளோட ஸ்டாப் ஆகிறாங்களா, ரெண்டு ரஷ் பண்ணுறாங்களான்னு பார்த்தா அங்கே கருப்பட்டி ராஜ் நல்லா ஸ்டாப் வரன்.
டிஎன்பிஎஸ்பிஎல் அப்படின்றது எங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடி. நான் டைப் பண்ணி வேணா போடுறேன்.
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் நடுவில் குத்திருக்குங்க.
ஹைட்டா போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போல. யாராவது கேட்சுக்கு வர முடியுமான்னு பார்த்தால் யாரும் வரவும் முடியவில்லை.
சிங்கிள்.
ஓடி எடுக்கப்பட்ட அவர்லாம் ஃபேவரட் கிடையாது.
நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
அகைன் குறுக்க கொடுத்தாரு.
இது பவுண்டரி போயிருமா?
ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு. ஒரு புல்லட் ஷாட் கேப்ல போகுதுன்னு நினைக்கிறேன்.
அங்கே லோகு ஃபாஸ்ட்டாக போனாரு, ஆனால் ஸ்டாப் பண்ணலாங்க.
ஸ்டாப் பண்ணல, பவுண்டரி போயிடுச்சு எங்க.
பவுண்டரி போயிடுச்சு.
சோ ஒன் மோர் பவுண்டரி இந்த ஓவர்ல.
இங்கே மேட்ச்சில் கொஞ்சம் கொஞ்சமாக மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணுறாரு ஜெயபால் அப்படின்னே சொல்லலாம்.
ஒருவேளை ஹரி சொன்ன மாதிரி ட்விஸ்ட் இருக்கும்.
Next one chance for ஆறான்னு பார்த்தா சூப்பராக அடிச்சிருக்காரு.
good ஷாட், செம ஹைட்டா போயிருக்கு. வெளிய போல, உள்ள போல, உள்ளேயே நின்னுருச்சுங்க.
சான்ஸ் ஃபார் நல்லா டேக்கனுங்க.
லோகு கையிலே போயிடுச்சு. முதல் பால் அடிச்ச மாதிரி நேருக்கு நேரா அடிச்சிருந்தாருன்னா கண்டிப்பா அது வெளியே தான்.
லோகு நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் ஜெயபாலோட விக்கெட் இங்கே பறி போகுது. லாஸ்ட் ஒன் மோர் பால். குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு.
இறுக்கி புடி முறுக்கி சுத்தி அடி.
டாட் பால். லாஸ்ட் இந்த டோர்னமெண்ட்டோட லாஸ்ட் ஓவர் போட எங்கள் கட்டர் லோகு ஒரு ஸ்லோ ஏரில் சொக்க வச்சிருக்கான்னு சொல்லலாம்.
லோகு நியூ பவுலர் ஆயிங்க.
லைக் பாய்ஸ் போட்டிருக்கு.
ஒரு ஓவருக்கு இருபத்தி.
ஒரு ரன். செகண்ட் ஒன் பெரிய சட்டுக்கான ட்ரை மறிச்சு அடிச்சிருக்காரு.
Good shot, straight to the fielder.
chance for boundary போகுமா? ராஜா விட மாட்டேங்கிற மாதிரி இருக்காரு.
யாருக்கு இவ்வளவு பெரிய கரகோஷம்? யாருப்பா அந்த வேலு? எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்கு.
ஒரு ரன். Next one
Back foot shot.
சிங்கிள்னு நினைக்கிறேன்.
லோகு ஒரு மாயப்பந்து வீச்சாளர், ஒரு வேரியேஷன் பவுலர்.
ரெண்டு ஓடிடுறாங்களா? எஸ், கால் பண்ணி ஓட்டாங்க. ரெண்டு.
சேனல்
நெக்ஸ்ட் ஒன் சூப்பரான leg cutter dot ball.
A to D எதுவும் பார்க்கறது இல்ல.
Next one சரியான ஏக்கிங்கில் எடுத்துங்க.
Clean bowled.
விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு.
You miss, I hit.
கிளீன் பால். சப்ஸ்கிரைபருக்கும் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி.
இந்த டோர்னமெண்டோட லாஸ்ட் ஒன் மோர் பால். அதை சந்திக்கிற பேட்ஸ்மேன் அபி. விக்கெட் கொடுத்துருக்காங்க.
விக்கெட்டோட இந்த டோர்னமெண்ட் முடிகிறது.
விக்கெட்டோட இந்த டோர்னமெண்ட்ல சாம்பியன் ஆயிருக்காங்க TRICHY.
ஒன் மோர் டோர்னமெண்ட்டை ஸ்டீல் பண்றாங்க AYANPUTHUR Sudha brothers from Trichy district.
so first டைமாக நம்ம கவரேஜ் பண்ணுற ஒரு Tournament Trichy district டோர்னமெண்ட்டில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எடுத்திருக்காங்க.
Thanjavur one tournament தொடர்ந்து
வாழ்த்துக்கள்.
ஒன் மோர் பிரதர்ஸ் உள்ளூர் கிரிக்கெட் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள்.
ஸோ இதுக்கு முன்னாடி லாஸ்ட் டைமாக நம்ம எடுத்த டோர்னமெண்ட்டில் புதுக்கோட்டை மேட்சை வின் பண்ணியிருந்தாங்க.
இந்த டோர்னமெண்ட்ல கலந்து கொண்ட வெற்றி பெற்ற வெற்றி பெறாத அனைத்து அணியினர்களுக்கும் உள்ளூர் கிரிக்கெட் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள்.
புதுக்கோட்டையை செமிஃபைனலில் வின் பண்ணி இங்கே சாம்பியன் ஆயிருக்காங்க இந்த டோர்னமெண்ட்டில் TRICHY.
இந்த மாதிரி ஒரு நல்ல டோர்னமெண்ட்டை ஆர்கனைஸ் செய்த, நல்ல கிரவுண்ட் ரெடி பண்ண, நல்ல பிச்சை ரெடி பண்ண சீமானூர் எஸ்பிசிசி அவங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
AYANPUTHUR நவீன் பாபு அவரோட ஓன் டீம் அவரோட ஓன் நேமில் விளாண்டாங்க. வாழ்த்துக்கள்.
ஸோ கமெண்ட்ல இருக்கிற லைவ்ல இருக்கிற ஒரு ஐநூறு பேரும்.
கௌரவிக்கப்படுகிறது.
வாங்க வாங்க. எங்களுக்கு சிறப்பாக ஒத்துழைப்பு ஒத்துழைப்பு கொடுத்த அண்ணன் அண்ணன்
எமமாமா அவர்கள்
ஆனா நைட்டான மயில எங்களுக்கு மூன்றாக
முருகேஷ் பழனி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி
முருகானந்தம் பிள்ளை அவர்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மூன்று சேனல் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். அவர்களுக்கு எங்களால் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். எங்களுக்கு பெரும் உறுதுணையாக இருந்த அன்பு தம்பி ஜெயராம்
சிறைத்துறையிலே பணிபுரிந்தாலும் கிரிக்கெட்டிலே ஒரு மாவீரனாக சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த மண்ணின் மைந்தன் அண்ணன் கார்த்திக் அவர்களை விழாமேடை நோக்கி அழைக்கின்றோம். ஆடுகளம் யூடியூப் சேனல் அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது. எங்களுக்கு மூன்றாவது பரிசு ரூபாய் ஐம்பதாயிரம் இணைந்து வழங்கிய எங்களது அருமை சித்தப்பா தலைவர் திவாகர் பரண்டார் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி எங்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
எல்லாத்தையும் அப்படியே மேடை கொண்டு வாப்பா. அண்ணன் அமையப்பன் எங்க இருந்தாலும் உடனடியாக
எஸ் ப்ரோ, ப்ரோ கேமராமேன் மூணு பேரும் ஸ்டேஜ்.
எனது அன்பு சித்தப்பா மூன்று நாட்கள் உணவு
ரியாஸ் அண்ட் டீம் ஹரி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
அவர்களை கேட்டுக்கொள்ளும் அணியின் மூத்த உறுப்பினர்
உள்ளூர் cricket channel Riyaz and team Hari அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவி முதல் முறையாக நேரடி ஒளிபரப்பு செய்த உள்ளூர் cricket channel Riyaz and team சீமானூரின் செல்லப்பிள்ளை எம் எம் மாமா வழங்கும் ஒரு அண்டா.
எங்களது அண்ணன் கோவிந்தராஜ் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
எஸ் பி எம் முருகேசன் அவர்களுக்கு தமிழ்நாடு காவல்துறை
அண்ணன் அவர்களுக்கு இப்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறது. பாஸ்ட் பவுலர் எஸ்
உணவு அன்பளிப்பளித்த சுப்பிரமணியன் பாலண்டார் அவர்களுக்கு எங்களுக்காக வாகனத்தை வாகனத்தையே விட்டு கொடுத்த எங்களுக்கு மூன்றாவது பரிசு ரூபாய் ஐம்பதாயிரத்தை
காரணத்தால் அவர்கள் மகன் அதை பெற்றுக் கொள்கிறார்.
மாணிக்கம் எங்கிருந்தாலும் விழாமேடை நோக்கி அழைக்கின்றோம்.
இந்த டோர்னமெண்டோட ஃபோர்த்து ப்ரைஸ் வடுகப்பட்டி ஜிபிசிசி.
ரூபாய்
ஒரு பெரிய செட்டிங் டோர்னமெண்ட். ஆக்சுவலாக ஓன் டிஸ்ட்ரிக்ட் டோர்னமெண்ட்டாக இருந்தாலும் பக்கத்தில் இருக்க ஏரியா பிளேயர்ஸை வச்சு விளையாண்டு ஒரு பெரிய டோர்னமெண்ட்டில் ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க.
இந்த டோர்னமெண்ட்ல சீனு அண்ணன் பராமரிப்பில் இருக்கக்கூடிய செட்டி மிச்சாம்பட்டி சேது மெமோரியல் அணி இந்த டோர்னமெண்ட்ல தேர்ட் பிரைஸா கம்ப்ளீட் பண்றாங்க.
வாழ்த்துக்கள்.
ஒரு பிரைஸ் செக்யூர் பண்ணிருக்காங்க. செமி லூசர்ஸ்.
இந்த டோர்னமெண்டோட தேர்ட் ப்ரைஸ் செட்டிப்பிச்சம்பட்டி சேதுபதி மெமோரியல் ரைட்
செம்ம மேட்சா இருந்துச்சு, நம்மளுக்கு என்டர்டெய்னிங் மேட்சா இருந்துச்சு. எப்படி ப்ரோ ஆஃப் ஆச்சு?
எல்லா மேட்சுமே சூப்பராக விளாண்டாங்க.
செட்டி மிச்சம்பட்டி சேது மெமோரியல் ஃப்ரம் புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து தேர்ட் பிரைஸ் ஃபினிஷ் பண்றாங்க.
பட் செமி அன்பார்ச்சுனேட்லி அவங்களால வின் பண்ண முடியல.
ரூபாய் ஐம்பதாயிரம் மற்றும் சில்வர் கோப்பை பெறுகிறார்கள் இங்க மாலையடி கார்த்தி மற்றும் பிரசன்னா.
அதே மாதிரி இன்னைய டேவில் ஒரு ஒர்த்தான இன்னிங்ஸ் மலையடி கார்த்தியன் அண்ட் ராஜகமல் அண்ட் டீம் எஃபோர்ட் ஃபுல்லாமே நல்லா விளாண்டாங்க.
Thank you so much.
வாழ்த்துக்கள்.
One of the செம்ம ஃபைட்டிங் நாக்கு. Thank you so much. So runner up of the tournament is Semanur S B C C. ரூபாய் எழுபத்தி ஐந்தாயிரம் மற்றும் பரிசு கோப்பை. AYANPUTHUR Sudhakar Brothers from Trichy district அனைத்து அணிகளையும் நாக் அவுட் செய்து முதல் அணியாக one of the best tournament in Pudukkottai Semanur டோர்னமெண்ட்ல one more அணி அணியில் இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களும் வந்தா நல்லா இருக்கும். போக்கஸ் லைட்லாம் இருக்கு, லைவ் டெலிகாஸ்ட் போயிட்டு இருக்கு. எல்லாருமே வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். எல்லாருமே திருச்சி டிஸ்ட்ரிக்ட் இங்க அனைத்து அணிகளையும் நாக் அவுட் செய்து புதுக்கோட்டை அணி முதல் மாவட்டமாக ஒரு லட்சம் ரூபாய் பரிசை பெற்றுட்டு போறாங்க.
ஸோ நல்ல டோர்னமெண்ட்டு, நிறைய நல்ல டீம்ஸுக்கு எகைன்ஸ்டாக விளாண்டு இந்த டோர்னமெண்ட்டில் சாம்பியன் ஆயிருக்காங்க. தஞ்சாவூர் டோர்னமெண்ட்டை தொடர்ந்து வாழ்த்துக்கள்.
வெல் பிளேட், குட் ஷோ. தஞ்சாவூர் ஒரு லட்சம் பரிசு போட்டி தொடர்ந்து மீண்டும் ஒரு ஒன் லேக் டோர்னமெண்ட்ல சாம்பியன்ஸ் ஆகுறாங்க. Well played, well bowled Deepan, excellent performance. கம்பெனில இருந்து ஒரு பிரைஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஹேட்ரிக் சிக்ஸ் அடிக்கக்கூடிய பேட்ஸ்மேனுக்கும் ஹேட்ரிக் விக்கெட் எடுக்கக்கூடிய பவுலருக்கும் ஃபைனல் டேல ரூபாய் ஆயிரம் கொடுப்பதாக வாக்களித்திருந்தாங்க. சோ புல்லட் பால் கம்பெனில இருந்து ஹேட்ரிக் சிக்ஸ் அடிச்ச முதல் பிளேயர் யாருக்காச்சும் ஞாபகம் இருக்கா? சரண் the Bigg Boss ரூபாய் ஆயிரம் பரிசாக பெறுகிறார் ஃப்ரம் புல்லட் பால் கம்பெனியிலிருந்து. On behalf of the company நான் அந்த ரூபாய் ஆயிரத்தை வழங்க இருக்கிறேன். Well played sir. Hat-trick six அடிச்ச முதல் வீரர் என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். புல்லட் பால் கம்பெனி சார்பாக ரூபாய். வெல் பிளேட். பால் எப்படி இருந்துச்சு புல்லட் பால்?
நல்லா தானே இருந்துச்சு பந்து. நிறைய பாலோட கொஞ்சம் தூரமாக போகுது அந்த பந்து.
சூப்பர், நல்லா டிராவல் ஆகுது. பால் தெறிக்கவே இல்லை ஒரு பால் கூட. அதை பத்தி தான் சொல்லுங்க.
டேமேஜ்லாம் எந்த பாலும் ஆகலை. பந்து கேட்குற பால் அடிச்சா போய்கிட்டே இருக்கணும். ரொம்ப தூரமாக போகுது. நல்லா இருக்குண்ணே பந்து.
நல்லா இருக்கு விளையாடுறதுக்கு. ஸோ வெரி குட், நல்லா விளையாண்டீங்க. இன்னும் தொடர்ந்து நிறைய பரிசு பொருட்களை வாங்கணும். ஹேட்ரிக் விக்கெட் எடுத்த பவுலர் யாருக்காச்சும் தெரியுமா யாருன்னு? ஸோ தீபன், தீபன் ஃப்ரம் வக்கீல் தீபன். எஸ், மென்ஷன் பண்ணி அவனை எப்பவுமே பிளாக் அண்ட் ஒயிட்ல இருப்பாரு. அதனால அவர் வக்கீல் இல்ல, உண்மையில அவர் வக்கீல் தான். வெல் பிளேட் தீபன். ஒரே ஓவர்ல தொடர்ந்து அஞ்சு விக்கெட், அஞ்சு பந்துகள்ல முக்கியமான மேட்ச் செமிஃபைனல் மேட்ச்ல தொடர்ந்து அஞ்சு பந்துல கேமோட தலையெழுத்தை மாற்றி இருந்தது தீபன் தான். அவருக்காக புல்லட் கம்பெனி பால் வழங்கக்கூடிய, புல்லட் பால் கம்பெனி வழங்கக்கூடிய ரூபாய் ஆயிரம் இங்கே வழங்குறோம். பால் எப்படி உங்களுக்கு இருந்துச்சு அதையும் கொஞ்சம் சொல்லிடுங்க.
ஆ பால் நல்லா இருந்துச்சு பிரதர்.
பால் நல்லா இருந்துச்சு. அந்த மேட்ச்ல ரொம்ப டஃப்பான இடத்துல வந்து உங்களை சூஸ் பண்ணது யாரு?
எங்கள் டீம்மேட்ஸ் தான் என் மேலே நம்பிக்கை வச்சு ஓவர் கொடுத்தாங்க.
டீம்மேட்ஸ் எல்லாரும் சேர்ந்து டிசைட் பண்ணாங்களா இல்ல கேப்டன் முடிவெடுத்தாரா?
கேப்டன் தான் ஃபஸ்ட்டு,
கேப்டன் யாரு?
Karuppatti Raj.
Karupatti Raj, kindly come here to join the ஒரு சின்ன உரை. கருப்பட்டி ராஜ், கைமான முடிவு எடுத்தீங்க. ரூப தீபனு கொடுக்கணும்னு எப்படி உங்களுக்கு தோணுச்சு?
இல்லை, அது எப்படின்னா வச்சுங்க, இவர்
அது நான் இப்ப உங்களுக்கு என்ன பண்றது தெரியாதா? எப்படி சூஸ் பண்ணீங்க சொல்லுங்க.
பாக்ஸ் பாக்ஸ் போடுவார் கன்ஃபார்மாக. ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி மூணு அடிக்கிறோம், பாக்ஸ் பாக்ஸ் போட்டால் தப்பிச்சிடலாம் அப்படின்னு ஒரு மைண்ட்.
ஓகே, நிறைய பவுலருக்கு செகண்ட் ஓவர் இருந்துச்சுல, இருந்தாலும் தீபனை சூஸ் பண்ணதுக்கு என்ன காரணம் தான் கேக்குறேன்.
சரி, பின்னாடி வச்ச காரணமே இந்த பாஸ்ட் போட்டால் தப்பிச்சிடலாம், எப்படியா இருந்தாலும் மேட்சுக்கு வரும், க்ளோஸாக வரும்னு தெரியும். அது எப்படி தான் பாஸ்ட் பாக்ஸ் போடலையே கஷ்டம் அப்படின்னு மட்டும் என்னை மனசில் வச்சுருந்தேன், அவ்வளோதான்.
இவர் முழிக்கிறத பாரு, ஐயோ அடுத்து எந்த நாளே வருவா அப்படின்ற மாதிரியே முடிச்சுக்கிட்டு இருக்காரு. சொல்லுங்க, முதல் ரெண்டு பால்ல ரெண்டு விக்கெட் வந்துருச்சு. முக்கியமான பேட்ஸ்மேன் விக்கெட் புடிச்சிங்க. அஞ்சு பால் அஞ்சு விக்கெட் எடுத்துட்டீங்க. How you feel? எப்படி இருந்துச்சு அந்த ஃபீல்?
இதுக்கு வந்து கேட்ச் பிடிச்ச என் டீம்மேட்ஸுக்கு தான் ஒரு thanks சொல்லணும். ஏன்னா அவங்களால தான் முடிஞ்சுச்சு. இன்ஸ்ட்ரக்ஷன் அவங்க ஒரு ஒரு பால் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
அப்ப நிறைய இடத்துல கேட்ச விட்டு புள்ளைய பயன்படுத்திருக்கீங்க நீங்க. சரி, நல்ல நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ், பாலும் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிச்சு. வெல் பிளேட். ஒன் மோர் நல்ல டோர்னமெண்ட். வாங்க ராஜ், வாங்க. ஓகே, மீண்டும் வந்து கேப்டனா பொறுப்பேற்று ஒரு ஒன் லேக் டோர்னமெண்ட்ல வின் பண்ணிருக்கீங்க. TRICHY டிஸ்ட்ரிக்ட் பிளேயர்ஸ்க்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க?
இல்லை, எல்லாரும் நல்லா விளாட்றாங்க, செம்மையாக விளாட்றாங்க. வேரியன்ஸ் நல்லா போடுறாங்க, பவுலர் பேட்டிங்காக நல்லா விளாட்றாங்க எல்லாருமே.
நான் என்ன கேக்குறேன்னா, இப்ப தஞ்சாவூர்லயும் ஒன் லேக் நீங்க தான் அடிச்சீங்க, இங்கேயும் நீங்க தான் ஒன் லேக் நீங்க தான் அடிச்சீங்க. எல்லா மாவட்டம் நல்ல பிளேஸ் இருக்கும்போது உங்க மாவட்டம் மட்டும் ஃபர்ஸ்ட் பிளேஸ் அடிக்க என்ன காரணம் நினைக்கிறீங்கன்னு கேக்குறேன்.
எல்லாருமே நல்லா விளாட்றாங்கண்ணே. உண்மையுமே மேட்சை புரிஞ்சு மேட்சுக்கு தகுந்த மாதிரி விளாட்றாங்க. பிளேயர்ஸும் நல்லா இருக்கு, விளாட்றாங்க எல்லாரும்.
செமிஃபைனல் ஃப்ரெஷரா போச்சுல, மூணு ஓவருக்கு முப்பத்தி நாற்பத்தஞ்சு அடிக்கின்ற மாதிரி வந்துருச்சு. அப்போ வரைக்கும் நம்பிக்கை இருந்துச்சா ஜெயிப்போன்னு?
நான் கன்ஃபார்ம் ஜெயிப்போம் நம்பிக்கை இருந்துச்சுண்ணா. கன்ஃபார்ம் ஜெயிப்போம் நம்பிக்கை இருந்துச்சு. ஏன்னா ஜேசிங்க யாராவது கன்ஃபார்ம் ஃப்ரெஷரு, ஏதாச்சும் ஒருத்தர் தப்பு பண்ணுவாங்க, எப்படியும் ஜெயிச்சாலும் நம்பிக்கை இருந்துச்சுண்ணா.
ஓகே, செட்டிப்பிச்சம்பட்டி உங்களுக்கு ஆப்போனண்டா வந்தது உங்களுக்கு எப்படி ப்ரெஷரா இருந்துச்சு?
இல்லை, கன்ஃபார்ம் ஃப்ரெஷர் தானே, அவங்களும் நல்ல டீமாக. எப்படி இருந்தாலும் மேட்ச்சு க்ளோஸாக போகணும் மட்டும் தெரியும். மாலிகத்தன் அவுட் ஆகும், கொஞ்சம் மேட்ச்சு கொஞ்சம் கை கொடுத்த மாதிரி இருந்துச்சு.
ஆனாலும் அந்த நூத்தி மூணு ரன் அடிச்சுமே உங்களுக்கு மேட்ச் வந்து அந்த மேட்ச் ஓவருக்கு முன்னாடி ப்ரெஷரா தானே போச்சு. அந்த ப்ரெஷரா வச்சிருந்தது மாலையீடு கார்த்தி
கன்ஃபார்மாக மாலிகத்தன் தான். அவர் விக்கெட்டு எடுத்தோன்னு தான் கொஞ்சம் ஃப்ரீயாச்சு.
ஓகே ஓகே, கிரவுண்ட் எப்படி இருந்துச்சு அதை பத்தி ஏதாவது சொல்ல?
கிரவுண்டு வந்து செம்ம சூப்பராக இருந்துச்சு. நான் எங்கேயும் நான் பார்த்ததில்ல, சூப்பராக இருந்துச்சு எல்லாமே, அருமையாக இருந்துச்சு எல்லாமே.
இந்த பிச்சு, இந்த கிரவுண்டோட த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஆடியன்ஸ் இதெல்லாம் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இல்லைண்ணே, எல்லாருமே நல்லா பண்ணாங்க. ஆடியன்ஸ் எல்லாமே ஒரு பந்து போனால் கூட எடுத்து போடுறாங்க, மாடு கீடு உள்ளே வந்தால் கூட எல்லாத்தையும் விரட்டி விட்றாங்க. சுறுசுறுப்புன்னு இருந்தாங்க, நல்லா எந்த ஒரு இது இல்லாமல் பண்ணி கொடுத்தாங்க பிளேஸுக்கு எல்லாமே.
தொடர்ந்து இந்த சீமான டோர்னமெண்ட் வந்து அடுத்தடுத்த வருஷங்கள் நடக்கும். நீங்கள் தொடர்ந்து வந்து என்ட்ரி பண்ணி ஆடணுங்கிறத நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, நல்லா விளையாண்டீங்க, ரொம்ப நன்றி. Time for best best in the best அப்படின்ற அவார்டை இப்ப நம்ம கொடுக்க போறோம். மொத்தமா வந்து பதினாறு award best of tournament. யாருக்காச்சும் எனி கெஸ்?
யாரு bro? Raj Kamal. Best batsman of the tournament is Raj Kamal. Kindly come here to receive your award. Chetty Pichampatti Sethu memorial அணியை சேர்ந்த அண்ணன் ராஜ்கமல் அவர்கள் சிறந்த மட்டை வீச்சாளராக தேர்வு செய்யப்படுகிறார். சேர்த்து நீங்களும் இங்க வந்து இந்த அவார்டை வாங்கணும்னு கேட்டுக்கிறேன். சீலன் இல்லையா? போயிட்டாரா? அக்கா வாங்கிக் கொள்வார்கள். பாய் வாங்க, நான் வந்துட்டு அப்புறம் கூட்டத்துக்கு முன்னாடி ஒளிஞ்சிட்டு. Rajkamal the best batsman of the tournament. அவர் வந்து இங்க இந்த ஷீல்டும் ஷோவும் வந்து இணைந்து வழங்கப்படுகிறது. ஆனா நீங்க இல்ல, சோ அதுக்காக வந்து on behalf of them Shankar and Akram bhai Chettipichampatti C டீம்ல இருந்து அதை வாங்கிக்கிறாங்க. Thank you so much, well played Rajkamal bro. நீங்க எங்க இருந்தாலும் பாப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த அவார்டு வந்து உங்களுக்கு வழங்கப்படுகிறது. Thank you thank you. Deepan kindly come to receive your best bowler award. டோட்டலா பன்னெண்டு விக்கெட் எடுத்திருக்காரு இந்த டோர்னமெண்ட்ல. முக்கியமான மேட்ச்ல முக்கியமான தருணத்துல அஞ்சு விக்கெட் பிடிச்சிருக்காரு. சோ அவருக்கு இங்க பெஸ்ட் பவுலர் அவார்டு இங்க வழங்கப்படுது. ஒன்லி பிளேயர் இருநூத்தி எட்டு பிளேயர்ஸ்ல இருந்து ஒரே ஒருத்தர் இந்த பெஸ்ட் பவுலர் அவார்டு வாங்குறாங்க. கையை தட்டுங்க, நல்லா தட்டுங்க கைய. Well played. Any guesses? நல்ல guess. Best player of the tournament. எக்கச்சக்க பிளேயர் வந்து நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தீங்க ஃப்ரம் TRICHY அண்ட் செட்டி பிச்சம்பட்டி ஃபைனல் வந்து எல்லா பிளேயர்ஸும். பட் ஒருத்தர் தான் கொடுக்கணுன்ற காரணத்தினால மாலையீடு கார்த்தி அவர்களுக்கு இங்க best bat best player of the tournament award வழங்கப்படுகிறது. நூத்தி ஐம்பது ரன் அடிச்சிருக்காரு நாலு மேட்ச்ல, நூத்தி ஐம்பது ஓட்டங்களை பதிவு பண்ணிருக்காரு மாலையீடு கார்த்தி. சோ அவருக்கு இங்க best player of the tournament வழங்கப்படுகிறது. அதை கொடுப்பதற்கு இங்க இங்க வாங்க, kindly jump join the join with Malaiyadu Karthi. Best player of the tournament கையை தட்டுங்கப்பா. நூத்தி ஐம்பது ரன் அடிச்சிருக்காரு அந்த டோர்னமெண்ட்ல நாலு நாலே மேட்ச்ல. செமிஃபைனல் மேட்ச கேம திருப்பினது தீபனா, கேம சுறுசுறுப்பா எடுத்துட்டு போனது மாலையீடு கார்த்தி தான். ஓடியே நாற்பத்தி ஒரு ரன் சேர்த்தாரு. எக்கச்சக்க ரன்ஸ் கொண்டு வந்திருக்காரு அந்த இந்த டோர்னமெண்ட்ல. Best player of the tournament Malaiyadu Karthi. சொல்லுங்க, எப்படி ரெடி பண்ணிருந்தாங்க கிரவுண்ட், பிச் எப்படி ரெடி பண்ணிருந்தாங்க ஃபர்ஸ்ட் சொல்லிருங்க.
எல்லாத்துக்கும் மாலை வணக்கம். கிரவுண்டை பற்றி சொல்லணும்னா எல்லாருக்குமே தெரியும், பிச்சு வேற லெவலில் இருந்துச்சு. ஒரு லட்ச ரூபா மேட்சுக்கு ஒர்த்தான பிச்சு, வேற மாதிரி. ஒரு ஃபஸ்ட் நாள் செகண்ட் நாளில் பிச்சு டேமேஜ் ஆயிரும் மேக்ஸிமம் எல்லா கிரவுண்ட்லையும். இங்கே ஃபைனல் வரையும் பிச்சு உடையாமல் எப்படி மெயின்டைன் பண்ணீங்கன்னு தெரியல, செமையாக இருந்துச்சு. ஒவ்வொரு மேட்ச்சுக்கும் மேன் ஆஃப் the match கொடுத்தீங்க, நல்லா இருந்துச்சு. ஓவர் அதிகமாக கொடுத்து நடத்துனீங்க, அதுவே பெரிய விஷயம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. டைமிங்க்கு மேட்ச் நடந்துச்சு. ஸோ டோட்டலாக சொல்லப்போனால் நல்ல டோர்னமெண்ட்.
நன்றி நன்றி, மிக்க நன்றி.
பாலை பத்தி சொல்லுங்க. பாலோட டிராவல் எந்த மாதிரி இருந்துச்சு? புல்லட் பால், புது பால் யூஸ் பண்ணி ரீசெண்ட் டைம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் எந்த பாலும் திருச்சி நான் பார்க்கல. உங்களுக்கு அந்த பால் எந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுச்சுன்னு சொல்லுங்க.
டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே பால் உடையலைன்னு நினைக்கிறேன். மற்ற பால்லாம் உடஞ்சிருக்கும். இந்த பால் நல்லா இருந்துச்சு. புல்லட் பாலு நல்லா ட்ராவல் ஆச்சு. அவுட்ஃபீல்டு நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் ஸ்டெம்புக்கு பின்னாடி மட்டும் கொஞ்சம் அவுட்ஃபீல்டு கொஞ்சம் கிராஸாக இருந்ததுனால போகலை. மற்றபடி அவுட்ஃபீல்ட்லாம் சூப்பராக இருந்துச்சு. அம்பேர்ஸ் நல்லா பண்ணாங்க. எல்லா நாளும் லஞ்ச் கொடுத்து நல்லா நடத்துனீங்க டோர்னமெண்ட். வருஷம் வருஷம் இதே மாதிரி நடத்துங்க. Thank you.
Rajkamal bro, நீங்க சொல்லுங்க, இந்த கிரவுண்ட் உங்களுக்கு எந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுச்சு, நீங்க எப்படி இந்த பால் எந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுச்சு அதையும் சொல்லிருங்க.
உண்மையிலே நம்ம சரௌண்டிங்கில் வந்து வடுகப்பட்டிக்கு ஈக்குவலான கிரவுண்டில் இதுவும் ஒன்று. மாலையீடு கார்த்திக் தலைவர் சொன்ன மாதிரி வந்து பிச்சு மூணு நாள் வந்து உடையாத அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறதெல்லாம் வேற லெவலு. அதே மாதிரி ஃபுல்லாக த்ரீ சிக்ஸ்டி ஒரே அளவில் வச்சு நடத்துறது அது பக்காவான ஒரு இது. எல்லா கிரவுண்ட்லேயும் இது அமையாது. பின்னாடி மட்டும் அந்த கிராஸை கொஞ்சம் இது பண்ணியிருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அதை அடுத்த தடவை கொஞ்சம் மாற்றிக்குங்க. மற்றபடி கமிட்டிலேருந்து எல்லாமே மூணு நாளும் எல்லாமே எல்லாரும் பிளேயருக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணி ஒரு ஒரு மேன் ஆஃப் the மேட்சுக்கும் அந்த பிளேயருக்கான மரியாதை கொடுத்து சூப்பராக நடத்துனீங்க. சூப்பர். உண்மையில பால் வேற லெவல், சொல்லவே வேணாம். கரெக்டாக எப்படி மாலையீடு ப்ரோ சொன்ன மாதிரி ஒரு பால் கூட உடையலை. அதே மாதிரி பந்து போடுறவங்களுக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கு. அந்த பால் பேட்ஸ்மேனுக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கு. நல்லா இருக்கு பாலோட குவாலிட்டி உண்மையில நல்லா இருக்கு.
ரொம்ப நன்றி. இந்த செமிஃபைனல் மேட்சை பத்தி ஒரு சில வார்த்தைகள். மேட்ச் வந்து ப்ரெஷராகவே எடுத்துட்டு போனீங்க. தீபன் வந்து மேட்ச் அப்படியே டபக்குன்னு திருப்பி விட்டாரு. நீங்க ஷாட் அந்த ஷாட் அடிச்சது தப்பான ஷாட் செலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல சொல்லியிருந்தாங்க. நீங்க என்ன எதிர்பார்த்தீங்க, அங்க என்ன நடந்துச்சு அப்படின்றத மட்டும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
கிரவுண்டு பார்த்தீங்கன்னா ஆஃப் ஸ்டம்பில் தான் நல்லா விண்டு இருந்துச்சு. லெக் ஸ்டம்பில் அடிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதனால ஷார்ட் பால் உடம்புக்கு வந்த பால் நான் பாயிண்டில் அடிச்சிருக்கணும். அது அன்ஃபார்ச்சுனேட்லி ஃபீல்டர் கைக்கு போயிடுச்சு. அவங்களும் நல்ல சைடு நல்லா பவுலிங் போட்டாங்க. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், எங்கள் டீம் எல்லாமே நல்லா விளாண்டாங்க. மேஜர் மிஸ்ஸிங் வந்து அறந்தாங்கி விக்கி ரொம்ப மிஸ் பண்ணுறோம். அப்புறம் தமிழ், அப்புறம் பிரதீப், மூணு பேரும் மிஸ்ஸிங் நம்ம டிஸ்ட்ரிக்டில். வந்திருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். எல்லா டீமும் நல்லா விளாண்டாங்க. கங்க்ராட்ஸ்.
ஒன்றும் இல்லை, இது சீமானூருக்கு மட்டும் சொல்லலை. இந்த மாதிரி விண்டு ஃபேவரா உள்ள கிரவுண்ட்ல த்ரீ சிக்ஸ்டி கிரவுண்டா இருக்கும் போது டபுள் எண்டு வடுகப்பட்டியில மாதிரி வச்சீங்கன்னா பேட்ஸ்மேனுக்கும் ஃபேவரா இருக்கும், பந்து வீசுறதுக்கும் கொஞ்சம் ஃபேவரா இருக்கும். அதுல பேட்ஸ்மேனோட மைண்ட் செட் கொஞ்சம் உடையுது எதிர்காத்திருக்கும் போது. இது என்னோட பொதுவான கருத்து, யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க.
கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு ஒர்த்தான டோர்னமெண்ட் நடத்தும் போது நிறை குறைகள் கண்டிப்பா எடுத்துக்கொள்ளப்படும், நிறைகள் கண்டிப்பா பரிசீலிக்கப்பட்டு அதை சரி செய்யப்படும் அப்படின்னு சீமானூர் கமிட்டி சார்பா நானும் வந்து தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி. நல்லா விளையாண்டீங்க, நல்ல என்டர்டெய்னிங் மேட்சா இருந்துச்சு. எல்லா மேட்சுமே நல்லா விளையாடி கொடுத்தீங்க. Thank you, thank you so much.
நாலு நாளும் லைவ் நல்லா போட்டீங்க, நல்லா கிளியராக இருந்துச்சு. ரொம்ப thanks உங்களுக்கு. மூணு நாள்.
Thank you thank you so much. பொதுவா யாருமே எங்களை கண்டுக்கவும் மாட்டாங்க, எங்களை பத்தி பேசவும் மாட்டாங்க. எப்பயுமே பேசுற ஒரு ஆள் மத்தியில மாலையீடு கார்த்தியும் ஒரு ஆளு. ரொம்ப நன்றி. முதல் முறையா வந்து சீமானூர் கமிட்டி ஒரு லேக் டோர்னமெண்ட் நடத்தி அதுக்கு எங்களை கமிட்டியை கூப்பிட்டிருந்தது ரொம்ப நல்ல விஷயம். நிறைய பேர் வந்து இந்த டோர்னமெண்ட்ல வந்து நாங்க பண்ணி தரோம்னு கேட்டிருந்தாலும் நீங்க வந்து எங்களுக்காக பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சீமானூர் கமிட்டியில இருந்து வலியுறுத்தி கூப்பிட்டாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி அதுக்கு. உங்கள் அன்புக்கும் பாசத்துக்கும் நீங்க என் மேல வச்ச நம்பிக்கையை நான் வந்து காப்பாத்திட்டேன்னு நினைக்கிறேன். நல்ல முறையில லைவ் பண்ணி கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். எந்த வித தடங்களும் இல்லாம லைவ் நல்லா போச்சு. ஸோ இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் கிரவுண்டுக்கு ரொம்ப மெனக்கிட்டு இருந்தீங்க. முதல் ரெண்டு நாள் சாப்பாடு போட்டிருந்தீங்க. பிளேயர்ஸ்க்கு மட்டும் இல்லாம மொத்தமா மேட்ச் பேக் வந்து எல்லாருக்குமே சேர்த்து வந்து அன்னம் போட்டிருந்தீங்க. அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் சொல்லலாம். இந்த கமிட்டில எக்கச்சக்க பேர் இருக்கிறீங்க, இவ்வளவு பேர் இருக்கீங்க இன்னைக்கு தான் பார்த்தேன். ரொம்ப நல்ல விஷயம். பிச்சை சூப்பரா மெனக்கெட்டு ரெடி பண்ணிருக்கீங்க. அடுத்த வருஷம் அந்த பின்னாடி உள்ள கிராஸையும் ரெடி பண்ணிருங்க. அதே மாதிரி டபுள் எண்ட் வைக்க சொல்லி கோரிக்கை வச்சிருக்காங்க, அதையும் வந்து அடுத்த வருஷம் நிவர்த்தி பண்ணுங்க. ஒரு சில முன்ன முன்பின் இருந்துச்சு, கொஞ்சம் அம்பையர் டிசிஷன்ல கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்துச்சு, அதையும் வரக்கூடிய வருடங்கள்ல நீங்க சரி செஞ்சுக்கோங்க. மற்றபடி வந்து ஒரு கம்ப்ளீட் டோர்னமெண்ட், நல்ல டோர்னமெண்ட். பதினாறு டிஸ்ட்ரிக்ட் பதினாறு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்திருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா நடத்திருந்தீங்க. நல்ல முறையில நல்ல லைவ் ஸ்ட்ரீமிங் வச்சு நல்ல அம்பையரிங் வச்சு சூப்பரா நடத்தி கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. முதல் முறை ஒன் லேக் நடத்துற மாதிரியே இல்ல. உங்களுக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து நல்லவங்களுக்கும் நன்றி. நன்கொடை அளித்த அனைத்து உள்ளவங்களுக்கும் நன்றி. அடுத்த வருஷம் இதே மாதிரி தொடர்ந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி உள்ளூர் கிரிக்கெட் சேனல் சார்பாக கேட்டுக்கிறேன். யாராச்சும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.
அனைத்து முறையிலும் சப்போர்ட் பண்ணிய பிரைஸ்களை வாரி வழங்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த வேளையில் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மூன்று நாட்களாக உள்ளூர் கிரிக்கெட் சேனல் சார்பாக வந்து நேரலை செய்து கொடுத்த தம்பி ரியாஸ் அவர்களுக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஆடுகளம் கிரிக்கெட் யூடியூப் சேனல் தம்பி ஜெயராம் அவர்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் உணவு ஏற்பாடு செய்த அனைத்து உள்ளங்களுக்கும், நன்கொடை வழங்கிய அனைத்து உள்ளங்களுக்கும் மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்று மீண்டும் மீண்டும் நம்ம ஊர்ல மேட்ச் நடக்கணும், அது சிறப்பாக அமையணும் என்று கடவுளையும் நான் வேண்டிக்கிறேன்.
டேய் டேய் எனக்கு பேச வராதடா. டேய் எனக்கு பேச வராதடா,
தம்பி திவா அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் கிராமத்தில் இருந்து வந்து தொடர்ந்து மூன்று நாட்களாக சப்போர்ட் பண்ணிய அனைத்து உள்ளங்களுக்கும் மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
டேய் எனக்கு பேச வராதடா.
குறிப்பாக சொல்லணும்னா சிறுவர்கள் இரண்டு நாட்களாக இல்லாதது கொஞ்சம் நமக்கு சிரமமா இருந்துச்சு. இன்னைக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. மீண்டும் அந்த குட்டீஸ்களுக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அருகில் உள்ள வடுகப்பட்டி மற்றும் கனியாப்பட்டி, பெரண்டையாப்பட்டி, வாழமங்கலம் சுற்று வட்டார உப்பிலியக்குடி கிராம பொதுமக்கள் அனைவரும் நமக்கு நன்கொடை மற்றும் பரிசுகளை வாரி வழங்கியமைக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆடுகளம் ஜெயராம் அவர்களை உரையாட நமது அணியினர் ஆசைப்படுகின்ற தம்பி அவர்கள் கமான் ஸ்டேஜ்.
ஸோ எல்லாருக்குமே ரொம்ப வணக்கம். ஸோ சூப்பரான ஒரு டோர்னமெண்ட்டு புதுக்கோட்டையில். ஸோ நிறைய வெளி பிளேயர்ஸை வர வச்சு வடுகப்பட்டி நடத்துவாங்க. ஸோ இந்த சர்க்கிளை பொறுத்த வரைக்கும் வடுகப்பட்டி நடத்துவாங்க, உப்ளிக்குடி நடத்துவாங்க. அதை தொடர்ந்து ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு ஒன் லேக் டோர்னமெண்ட்டே சீமானூர் நடத்திருக்காங்க. ஒரு நல்ல டோர்னமெண்ட்டு. ஸோ நிறைய டோர்னமெண்ட்ல இப்போ வடுகப்பட்டியே நடத்துறாங்கன்னா கார்த்தி அண்ணன் அவங்களோட ஏஜ், அவங்களோட அனுபவம் அதெல்லாம் வேற. ஸோ அவங்களோட மெச்சூரிட்டி அந்த இதெல்லாம் தாண்டி ஸோ ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பெரிய டோர்னமெண்ட் ஒரு சின்ன பசங்க நடத்தி காட்டியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். ஸோ ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் மட்டும்தான் ஒரு சீனியர்ஸ் இருப்பாங்க. அதை தாண்டி ஒரு யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ பர்சனலாக நிறைய பேர் நீங்கள் வேலை பார்த்துருப்பீங்க. நான் என் கண் முன்னாடி ஸோ நம்மளை கான்டாக்ட் பண்ணி பேசுனது ஜெயபாலு, நம்ம கேப்டன் வேல் அண்ணன், அந்த மாதிரி முத்துவேலு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறேன் அந்த டோர்னமெண்ட் எப்படியாவது முடிக்கணும் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எந்த டோர்னமெண்ட் நடத்தினாலும் சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும், அதெல்லாம் பூர்த்தி பண்ணி யாரையும் மனசளவுல கூட கஷ்டப்படுத்தாம ஸோ நல்லா நடத்தி முடிச்சிருக்காங்க. வாழ்த்துக்கள் ப்ரோ, நன்றி.